பொழுதுபோக்குக்காக சினிமா பார்த்த காலம் மாறி இப்போ சினிமா பார்க்கறதுக்காக ஒரு பொழுதை ஒதுக்குற காலம் வந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு சினிமா அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான பங்காக வந்து மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் சினிமா ரசிகராக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து என்ன படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள். ஜூலை டுவெல் அப்படிங்கிறது வந்து படங்கள் வர்றதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அந்த நாளில் மட்டும் இப்போதைக்கு மூன்று திரைப்படங்கள் அவங்களுடைய ரிலீஸ் டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. முதலாவது திரைப்படம் வந்து டீன்ஸ். ஸோ நம்முடைய பார்த்திபன் அவர்கள் இயக்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் வந்து படத்தினுடைய ரிலீஸ் டேட் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவருடைய திரைப்படங்கள் அப்படிங்கிறது வந்து சோஷியல் கன்சர்னான திரைப்படங்களை தான் அவர் வந்து கொடுப்பாரு. இந்த படமும் அப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத ட்ரெய்லரை பார்த்தபோது புரிஞ்சது. அடுத்த திரைப்படம் வந்து சர்ஃபிரா. இந்த படம் வந்து நம்முடைய தமிழில் வெளியான சூரரை போற்று திரைப்படத்தினுடைய ஹிந்தி வெர்ஷன். இந்த வெர்ஷனில் வந்து அக்ஷய்குமார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. சுதா கொங்கரா தான் இந்த படத்தையும் வந்து இயக்கியிருக்காங்க. மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நம்முடைய சூர்யா அவர்கள் வந்து ஒரு கேமியோ ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அது எந்த இடத்துல வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அடுத்து லாஸ்ட் பட் not least அப்படின்னே சொல்லலாம், இந்த படத்துக்கு இருக்கிறதுலே அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. அது நான் சொல்ல வேண்டி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த திரைப்படம் இந்தியன் டூ. இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் நம்ம சங்கர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த படத்தினுடைய பார்ட் டூ, அது அதாவது இந்தியன் படத்தினுடைய பார்ட் டூ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றின அப்டேட்ஸ் வந்து இப்போ ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இடையில வந்து நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்தது. படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப காலம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்டேட்டட்ஸ் வந்து வர்றதுக்கு ரொம்ப காலமாக இருந்தாலும் கூட இப்போ அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை வந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் சேனாபதி, அதாவது இந்தியன் தாத்தா எப்படி ரிட்டர்ன் ஆக போறாரு அப்படிங்கிறத இந்த படத்தில் பார்க்கலாம். இந்த படத்தில் நம்ம கமல்ஹாசன் கூட சேர்ந்து பிரியா பவானி சங்கர், சித்தார்த், விவேக் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக விவேக் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் வெளிவரக்கூடிய இந்த படத்தில் வந்து அவருடைய ரோல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த இந்தியன் டூ திரைப்படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான திரைப்படமாக இருந்தாலும் கூட கமல்ஹாசன் மற்றும் சங்கர் அவர்களுடைய ஃபேன்ஸினுடைய எதிர்பார்ப்புகளோட கலந்து இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை ஹை லெவலில் வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்தியன் டூ எப்படி அமைய போகுதுன்னு.